பாபா, நான் ஓட்டு போட்டு வந்துட்டேனே. சரி, ஓட்டு போடணுன்னு சரி, நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்ட? நீங்கள் போட்ட கட்சிக்கு தான். எப்போ பாரு உங்கள்கிட்ட வருஷம் வருஷம் உங்களுக்கு டவுட்டு தான் பாபா. வருஷம் வருஷம் எலெக்ஷனில் எந்த எலெக்ஷன் வந்தாலும் இந்த டவுட் தான் பாபா. சரி, நான் போட்ட கட்சிங்கிறேன், எந்த கட்சிக்கு போட்ட? அதே நீங்கள் போட்ட கட்சி. நீ ஏய், நீ போய் சொல்கிற. நான் போட்ட கட்சிக்கு போட மாட்டேங்க, நீ வேறு கட்சிக்கு போட்டிருப்ப. சொல்கிறது நான் கரெக்டு தானே? வேறு கட்சியை என்ன பாபா சொல்கிறீங்க? வேறு கட்சின்னு ஒரு கட்சி இருக்கா பாபா? நீங்கள் சொல்லிதான் தெரியுது. அருவா சத்திரம் சத்திரம் தெரியும், திமுக கட்சி தெரியுது, இரட்டை கட்சி தெரியும், மோடி ஐயா கட்சி தெரியும். வேறு கட்சிங்க அது என்ன கட்சி பாபா? வேறு கட்சி நீங்கள் சொல்லிதான் பாபா தெரியும். இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை பாபா. வேறு கட்சினா என்ன பாபா? உனக்கிட்ட போய் கேட்டேனடி, என் தலையிலே அடிச்சுக்கிறேன், என் தலையிலே அடிச்சுக்கிறேன் நான். ஏன் பாபா தலையில் அடிச்சுக்கிறீங்க? சொல்லுங்க பாபா, சொல்லவே மாட்றீங்க. ம் சரி, சொல்லல. சரி, நான் சொல்கிறேன் கேளுங்க. நான் போட்ட கட்சிக்கு நம்பலைல, நீங்கள் போட்ட கட்சிக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா எனக்கு என்ன தானே கொடுங்க.